வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NLC India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Q4 2024-25ஓட Q4ல் கொடுத்துருக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன் பார்ப்போம். Q1க்கு இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன் கிடைக்கல, அதனால் Q4உடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் எடுப்போம். ஃபர்ஸ்ட் இவங்களுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸ்ட்ரக்சர் ஆஃப் என்எல்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா NUPPL அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஜாயின்ட் வெஞ்சர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. என்எல்சி, அதுக்கப்புறம் UPR UNL அப்படிங்கிற இந்த கம்பெனியோட ஜாயின்ட் வெஞ்சர் போட்டிருக்கிறாங்க. இதில் 1980 மெகாவாட் தெர்மல் POWER பிளான்ட்டும் 9 டன் மெட்ரிக் டன் கோல் பிளாக்கும் இவங்களுக்கு வந்து 9 மெட்ரிக் டன் பெர் ஆனம் கோல் பிளாக்கும் வந்து இவங்களோட ஜேவியில் இருக்குது. அதுக்கப்புறம் என்டிபிஎல்லோட இவங்க என்ன பண்ணுறாங்க, டான்ஜெட் இதோட சேர்ந்து வருது. எதுனாக்க நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட எலக்ட்ரிசிட்டியோட சேர்த்து வருது. 1000 மெகாவாட் கெப்பாசிட்டி இவங்களுக்கு வந்து ஜாயின்ட் வெஞ்சர் இருக்குது. அதுக்கப்புறம் ஜாயின்ட் வெஞ்சர் RVUNL அதோட வந்து ப்ரொப்போஸ்டு ஜாயின்ட் வெஞ்சர் தான் இப்போதைக்கு வருது, கை கோர்க்குறாங்க. இனிமேல் தான் இது வந்து என்ன ஆக்ஷன் பண்ண போகிறாங்கங்கிறத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. தென் CLUPVL இதோட சேர்த்து, அதாவது CAL இதோட சேர்த்து இவங்க வந்து conventional and non conventional power ப்ராஜெக்ட்ஸை joint venture போட்டு இவங்க கொண்டு வராங்க. NIGELோட சேர்ந்து fully owned and subsidiary of NLC. இதுலேயும் ப்ரொப்போஸ்டு, இதுலேயும் இன்னும் என்ன பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தகவல் இங்கே இல்லை. தென் IRELோட ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் ப்ரொப்போசலில் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சைடு. இந்த சைடு க்ரீன் சைடு, க்ரீன் சைடுனாக்க ரெனியூபிள் ENERGY சைடு. இவங்க என்ன பண்ணுறாங்க, என்எல்சியோட இதில் வந்து NIRL அப்படிங்கிறது என்எல்சியோட fully owned subsidiary company for renewable energy. இதோட இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அசாம் ரெனியூபிள் எனர்ஜியோட சேர்த்து இவங்க வந்து ஒரு ஜேவி எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் RVUNLோட ஒரு ஜேவி ப்ரொப்போசல்ல இருக்கு. கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய ஒரு ஜேவி ப்ரொப்போசல் இருக்கு. ஒரிசா கவர்மெண்ட்டோடைய ஒரு ஜேவி வந்து ப்ரொப்போசல் இருக்கு. அதே மாதிரி மகாப்பர் அது வந்து ஒரு ப்ரொப்போசல்ல ஜேவி இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுடைய ஸ்ட்ரக்சர். அப்போ இவங்க இந்த சைடு வந்து கன்வென்ஷனல், இந்த சைடு ரெனியூவபிள், ரெண்டு சைடுமே இவங்க வந்து POWER ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் ஜெனரேஷன்ஸ்ல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஆல்ரெடி நமக்கு தெரியும் லிக்னைட் கார்ப் இது வந்து கோல் வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு இந்த இடத்துல தெரியும். இப்போ இந்த இடத்துல இவங்களுடைய கேபெக்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அப்போதான் லாங் டேர்முக்கு நமக்கு எந்த அளவுக்கு இது சூட்டபிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
என்எல்சியோட கேபெக்ஸ் வந்து 2030 வரைக்கும், அப் டு 2030 வரைக்கும் பார்த்தோம்னா 1,16,000 கோடி ரூபா வந்து கேபெக்ஸ் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் எவ்வளோ எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத இவங்க போட்டிருக்கிறாங்க, அது பார்ப்போம். ரெனியூபிள் ENERGY ப்ராஜெக்டில் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இது வந்து ஒரு பிளான்ட், அவங்களுக்கு ரெனியூபிள் ப்ராஜெக்ட் இருக்குது, 1431 மெகாவாட். அது ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. அதனால இப்போ அதோட காஸ்ட் நமக்கு தேவையில்லை. ஆன்கோயிங் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 2110 மெகாவாட்டுக்கு ஒரு ரெனியூபிள் ENERGY ப்ராஜெக்ட் ஓடிட்டு இருக்கு. இதோடைய காஸ்ட் 9,127 கோடி. இது முடிஞ்சதுக்கு பிறகு அப்கமிங்ல வந்து 4969 மெகாவாட் ரெனியூபிள் ENERGY க்கு 22,072 கோடி ரூபா அவங்க வந்து காஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் காஸ்ட் வருது. இது போக ஹைட்ரோ இருக்கு. ஹைட்ரோக்கு வந்து 1600 கோடி ரூபாய்க்கு 10,400, 1600 மெகாவாட்டுக்கு 10,400 கோடி ரூபாய்க்கு வந்து காஸ்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட், கேபெக்ஸ் காஸ்ட் வருது. ஸோ இப்போ டோட்டலாக க்ரீனில் வந்து 10,110. இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் வந்து பார்த்தோம்னா 41,599. இது 2030 வரைக்கும். இது ரிவிஷன்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய விலைவாசி அதுக்கு ஏற்ற மாதிரிலாம் ரிவிஷன்ஸ்லாம் இருக்கும். அது அப்போதைக்கு நமக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவலை நம்ம பார்த்துக்குவோம். அதுக்கு பிறகு மைனிங் ப்ராஜெக்ட்ஸில் என்ன இருக்குன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் வந்து 50 மெட்ரிக் டன் பெர் ஆனம் இருக்கு. ஆன்கோயிங் வந்து 9 மெட்ரிக் டன் பெர் ஆனம், அதோடைய காஸ்ட்டு 1559. அப்கமிங்ல ஒரு 44 மெட்ரிக் டன் பெர் ஆனம் கொடுக்குறாங்க. அதோடைய காஸ்ட் பார்த்தோம்னா 9,486. தென் கிரிட்டிக்கல் மினரலுக்கு வந்து பார்த்தோம்னா 1 மெட்ரிக் டன் பெர் ஆனம் எடுக்கிறாங்க. அதுக்கான ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து 3,154. ஸோ இப்போ மைனிங் ப்ராஜெக்ட்ல டோட்டலாக வந்து 104 மெட்ரிக் டன் பெர் ஆனம், அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்போ இருக்கக்கூடிய இந்த 2030 வரைக்கும் வரக்கூடிய கேபெக்ஸ் வந்து 14,199ன்னு வருது. அடுத்தது வந்து தெர்மல் ப்ராஜெக்ட்ஸ். அதில் எக்ஸிஸ்டிங் பார்த்தோம்னா 5300 மெகாவாட் வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு இப்போ இது இருக்குது, எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் என்ஹான்ஸ் பண்ணுறாங்க, 1320 மெகாவாட் அவங்க என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டு 1144. அப்கமிங் ப்ராஜெக்ட் வந்து 3400 மெகாவாட்டுக்காக பார்க்குறாங்க. அதோடைய ப்ராஜெக்ட் காஸ்ட்டு 48,837. அப்போ டோட்டலாக தெர்மல் பவருங்கிறது 10,000 மெகாவாட்டுக்கு வருது. அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு 49,981. இதுக்கப்புறம் டைவர்சிஃபிகேஷன் ப்ராஜெக்ட், இவங்க எப்படி டைவர்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஓபி டு சாண்ட் அப்படின்னு வருது. இதுக்கு ஒரு 3 கோடி ரூபா கொடுக்குறாங்க. தென் அதர்ஸ்ன்னு சொல்லிட்டு 11,098 கோடி ரூபாய்க்கு இவங்க வந்து டோட்டலாக டைவர்சிஃபிகேஷன் ப்ராஜெக்ட் அவங்க கொண்டு வராங்க.
இவங்க டைவர்சிஃபிகேஷன் ப்ராஜெக்ட்ஸில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போம். Battery storage, pumped storage, EV charging station, carbon capture system, அதாவது EV charging station and carbon capture system, then critical minerals. நம்ம சைனாவை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ். அதுக்கப்புறம் OB to M sand, அது அவங்களுடைய டைவர்சிஃபிகேஷன்ஸ்குள்ளே வருது. கிரீன் H2, green ஹைட்ரஜனுக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த கிரீன் கலரில் இருக்கக்கூடியதெல்லாம் அண்டர் இம்ப்ளிமெண்டேஷன். ஏதாவது battery storage, OB to M sand, green H2O வந்து அண்டர் இம்ப்ளிமெண்டேஷன். இது வந்து இப்போதைக்கு ப்ளூ கலரில் இருக்கிறது EV charging stations, critical minerals, carbon capture system, இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இப்போதைக்கு பைலட் ஸ்டடியில் இருக்கிறாங்க. இனிமேல் அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டை 304ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 232ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் கரண்ட் பிஇக்கு under value, 1 year forward பிஇக்கு fairly value அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance 1.2 வருது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பியாண்ட் டாலரன்ஸ். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.22, அதனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20-21% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் வந்து ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா 2.9% குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது 13.1% வந்து குவார்டர்லி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 42.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 140 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 190 கோடி ரூபா கிட்ட, சாரி 290 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 5.8ன்னு இந்த குவார்டருக்கு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 2.3 கூட எடுத்திருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் 20.6ன்னு இருக்கு. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ நம்ம கண்டினியூஸா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல ஒரு 5 குவார்டரா வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.41% குறைச்சு வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.34% குறைச்சு வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.04% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு, இந்த குவார்டருடைய இந்த சேஞ்சுக்கு பிறகு எம்எஃப் உடைய டோட்டல் ஹோல்டிங் வந்து கரண்டா வந்து 9.9% ஆகும். இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல 21.5% ஆகும். எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்ல 3% ஆகும். இப்போ இவங்களுடைய ஹோல்டிங் பேட்டர்ன் இருக்கு.
இவங்களுடைய EPS தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 128, fair price 244, current price 232. Fair price current ப்ரைஸோட ratio 0.96ன்னு இருக்கு. நம்ம யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கறது 1 to 1.5 அப்படி அதை வந்து ரேஷியோ வந்து இதைத்தான் நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு பார்ப்போம். இப்போ இவன் ஆல்மோஸ்ட் 1 கிட்டக்கு வந்துட்டான். 0.95னாக்கு 1 கிட்டக்கு வந்துட்டான். இப்போ 1.5 வரைக்கும் போறானா இல்லாட்டி இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் எடுக்கிறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். எனிவே இப்போ நமக்கு 1.5 இருந்தால் இது என்ன ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். 1.5 இருந்தால் 366, 1.25 இருந்தால் 305, அதே மாதிரி 0.75 இருந்தால் 186, 183, அதே மாதிரி 0.5 இருந்ததுன்னா 122 அப்படிங்கிற லெவலில் ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோ பேஸ் பண்ணி EPS உடைய TTM analyse பண்றோம். கரண்ட் EPS உடைய TTM 20.7 இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 5.18. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் EPS. இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 6.6ஓட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 1.5 கம்மியா இருக்கு. அப்படின்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம். அதே சமயத்துல கீழே கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா கீழே ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அது சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு அவன் போவானாங்கிறது தெரியல. காரணம் என்னன்னு Q1 வந்து 5.9, அதோட இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை பார்க்கும்போது 0.7 தான் வித்தியாசம். அப்ப அவன் என்ன பண்ணிடலாம், ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு அண்ட் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ, அதுக்கப்புறம் மிட் பாயிண்ட். ஸோ அப்போ அந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான் அப்படின்னு சொன்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 347ல இருந்து 488, 407 வந்து நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. ஆனா இவன் இப்பதான் 232ங்கிற லெவல்லையே இருக்கிறான். ஸோ இப்போ அவன் வந்து நம்மளுடைய இது பிரகாரம் கால்குலேஷன்ல வரக்கூடியது புல்லிஷ் ட்ரெண்ட் பெரிய ட்ரெண்டோடைய பஃபர் ஜோன்ல இருக்காங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல எடுத்திருக்கிறது S3ல இருந்து S1, அதுக்கப்புறம் பிரேக் பாயிண்டோடைய ஜோன், இதைத்தான் நம்ம வந்து சார்ட்ல எடுத்திருக்கிறோம். S3 105லேருந்து 108, S2 S3யோட மிட் பாயிண்ட் 143லேருந்து 148, S2 187லேருந்து 194, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 241லேருந்து 249, S1 304லேருந்து 313. இப்போ பிரேக் பாயிண்ட் ஜோன்ல பாட்டம், பிரேக் பாயிண்டுடைய பாட்டம் பார்த்தோம்னா 377லேருந்து 387, பிரேக் பாயிண்ட் 461லேருந்து 472, பிரேக் பாயிண்டுடைய டாப் 556லேருந்து 569. இது நமக்கு வந்து இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல். இப்போ இவன் இந்த ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாசமே வந்து S2 வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு இந்த மிட் பாயிண்ட்டை கடக்க மாட்டாமே இருக்கிறான் பாருங்க. இங்கே பிப்ரவரி மாசம் பார்த்தோம்னா இங்கே லோ வச்சுட்டு திருப்பி வந்து ஏப்ரல் மாசம் இங்கே ஹைட் வச்சிருக்கிறான். ஆனால் இந்த சைடே அவன் பிரேக் பண்ணாம இந்த ஜூன் மாதத்துக்கும் கிட்டத்தட்ட அதில் இருக்கு. ஸோ இப்போ இவன் இந்த மேலே ஹைட்டே உடைக்க மாட்டாம அவன் வாட்டு இங்கனுக்குள்ளேயே மிட் பாயிண்ட்ல வெளியே சுற்றிட்டு இருக்கிறான்னு பார்க்குறோம். அடுத்த குவார்ட்டருக்குலாம் ரிசல்ட் எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறான். ப்ரீவியஸ் ஹைட்னா ப்ரீவியஸ் இயர் ஹைட், ஆகஸ்ட் 24 ஒட்டி அவன் ஹைட் வச்சிருக்கிறான் இல்லையா, இந்த ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறான் அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கான, அதோட ஜோன் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஆனுவலைஸ்டாக நம்ம ஃபிபோனாச்சி போடுவோம். நம்ம வந்து வீக்லி டைம் ஃப்ரேம் எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ ஆனுவலைஸ்டாக நம்ம போடும்போது 1.618 அப்படிங்கிறது நமக்கு பிபியோட பாட்டம் ரேஞ்சுக்குள்ளே தான் வருது. 1.44, 1.618ங்கிறது பிபியோட பாட்டம் ஸ்கோர்ல தான் வருது. ஸோ இப்போ அதை உடச்சி போச்சு அப்படின்னு சொன்னால் பிபி வரைக்குமாவது வாய்ப்புகள் இருக்கலாம். அது ஆனுவலைஸ்டா. அப்போ இந்த குவார்ட்டருக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னால் இந்த குவார்ட்டருக்கு S2, அதுக்கப்புறம் S1 S2ஓட மிட் பாயிண்ட், இதுதான் ரேஞ்சு. இதை மேலே உடைச்சான்னா S1 எதிர்பார்க்கலாம், கீழே உடைச்சான்னாக்க S2 S3யோட மிட் பாயிண்ட் அதை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.